தினந்தோறும் எங்களுடைய நித்யானந்தா சேனல்லையும் நித்யானந்த யோகா சேனல்லையும் எல்லா டைம் ஜோனோட பிரம்ம முகூர்த்தப்படியும், இந்தியா டைம் ஜோன் பிரம்ம முகூர்த்தப்படி, எல்லா நாட்டோட டைம் ஜோன் பிரம்ம முகூர்த்தப்படியும் தினந்தோறும் அந்த மல்டிபிள் டைம் ஜோன்ஸ்லையும் தொடர்ந்து யோகா வகுப்பு நடத்திக்கிட்டே இருக்கும் இலவசமா. நீங்க அதை பார்த்து அப்படியே பண்ணலாம். யோகா முடிஞ்ச உடனே தியானம், தியானம் முடிஞ்ச உடனே பூஜை, ஒன்றரை மணி நேரம் இதுக்காக டெடிகேட் பண்ணிடுங்க. காலையில எந்திரிக்கிற அந்த முதல் முகூர்த்தம் யோகா, மெடிடேஷன், பூஜை. தயவு செஞ்சு இது அது அது இது காரணங்களெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வராதீங்க. மீடியாக்கரா மிடில் கிளாஸ் லைஃபா வாழ்ந்து செத்து போயிடணும் அப்படின்னே எப்படியோ வாழ்ந்துட்டு போங்க. ராயலா ஒரு தலைவனாக வெற்றியாளனாக உங்க வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சீங்கன்னா முதல் முகூர்த்தம் யோகா, தியானம், பூஜை அப்படின்னு முடிவு பண்ணிடுங்க. என் வாழ்க்கையில இதை தான் நான் செய்யறேன்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.